பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏழு விஷயங்களை செய்யும்படி கட்டளையிட்டு ஏழு விஷயங்களை தடை செய்தார்கள். ஜனாசாவை பின்தொடரும்படியும், நோயாளியை நலம் விசாரிக்கும்படியும், விருந்துக்கு அழைப்பவரின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளும்படியும், அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவும்படியும், சத்தியம் செய்தவர் அதை நிறைவேற்ற உதவும்படியும், சலாமுக்கு பதில் கூறும்படியும், தும்மியவர் அல்ஹம்துலில்லா என கூறுகையில் அவருக்கு யர்ஹமுக்குல்லாஹ், இறைவன் உங்களுக்கு கருணை புரிவானாக என மறுமொழி கூறும்படியும் கட்டளையிட்டார்கள். வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்துவதிலிருந்தும், ஆண்கள் தங்க மோதிரம் அணிவதிலிருந்தும், கலப்படமில்லாத பட்டு, அலங்கார பட்டு, கஸ் எனும் பட்டு கலந்த எகிப்திய பஞ்சாடை, தடித்த பட்டு ஆகியவற்றை அணிவதிலிருந்தும் எங்களை தடை செய்தார்கள். சஹீஹுல் புகாரி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது.